வணக்கம், உங்கள் சிவில் பாஸ் தமிழ். வீடு கட்டும்போது சுவர்கள் கட்டுவதற்கு செங்கல் பயன்படுத்தலாமா அல்லது நவீன ஏஏசி பிளாக் பயன்படுத்தலாமா என்ற குழப்பம் நம்மில் பலருக்கும் வரும். இந்த இரண்டிற்கும் என்ன வித்தியாசம்? எது உங்கள் வீட்டிற்கு சிறந்தது? இன்று நாம் பாரம்பரிய செங்கல், நவீன ஏஏசி பிளாக் மற்றும் கான்கிரீட் பிளாக் ஆகிய மூன்றையும் ஒப்பிட்டு ஒரு தெளிவான முடிவுக்கு வரப்போகிறோம். முதலில் நம் பாரம்பரிய செங்கல். இது களிமண்ணால் செய்யப்பட்டு சூளையில் சுடப்படுகிறது. நன்மைகள்: இது நல்ல பலம் வாய்ந்தது, குறிப்பாக லோடு பேரிங் சுவர்களுக்கு ஏற்றது. இதன் விலை பொதுவாக குறைவு. குறைகள்: இதன் எடை மிக அதிகம். இது கட்டிடத்தின் மொத்த எடையை அதிகரித்து பவுண்டேஷன் செலவை கூட்டும். இது வெப்பத்தை எளிதில் கடத்தும், அதனால் கோடை காலத்தில் வீடு சூடாக இருக்கும். இதன் அளவுகள் சீராக இருக்காது, அதனால் பூச்சு வேலைக்கு அதிக சிமெண்ட் தேவைப்படும். அடுத்தது நவீன ஏஏசி பிளாக்ஸ். இது ஆட்டோகிளேவ்டு ஏரேட்டட் கான்கிரீட் எனப்படும் ஒரு இலகுவான பொருள். நன்மைகள்: இது மிகவும் இலகுவானது. இதனால் கட்டிடத்தின் எடை குறைந்து ஸ்டீல் மற்றும் கான்கிரீட் செலவு குறையும். இது ஒரு சிறந்த வெப்ப காப்பான், ஹீட் இன்சுலேட்டர். கோடையில் வீட்டை குளிர்ச்சியாகவும் குளிர்காலத்தில் இதமாகவும் வைக்கும். இதனால் உங்கள் கரண்ட் பில் குறையும். இதன் அளவுகள் துல்லியமாக இருப்பதால் பூச்சு செலவு மிகவும் குறைவு. குறைகள்: செங்கல்லை விட இதன் பலம் குறைவு. அதனால் இது பில்லர் பீம் கட்டிங்களுக்கு மட்டுமே ஏற்றது. இது எளிதில் உடையும் தன்மை கொண்டது. மூன்றாவதாக கான்கிரீட் பிளாக்ஸ். இது சிமெண்ட், ஜல்லி மற்றும் மணல் கலவையால் ஆனது. நன்மைகள்: இது செங்கல்லை விட அதிக பலம் வாய்ந்தது. இதன் அளவுகள் சீராக இருக்கும் மற்றும் விலை பல இடங்களில் செங்கல்லை விட குறைவு. குறைகள்: இதுதான் எல்லாவற்றையும் விட அதிக எடை கொண்டது. இது பவுண்டேஷன் செலவை மிகவும் அதிகரிக்கும். செங்கல்லைப் போலவே இதுவும் வெப்பத்தை எளிதில் கடத்தும். வாருங்கள், மூன்றையும் நேரடியாக ஒப்பிட்டு பார்க்கலாம். பலம்: கான்கிரீட் பிளாக் நம்பர் ஒன், செங்கல் number two, A A C block number three. எடை: ஏஏசி பிளாக் மிகவும் இலகுவானது, செங்கல். அடுத்தது கான்கிரீட் பிளாக் மிகவும் கனமானது. வெப்பக்காப்பு: ஏஏசி பிளாக் மிகச் சிறந்தது. செங்கல் மற்றும் கான்கிரீட் பிளாக் இரண்டும் மோசம். மொத்த செலவு: ஏஏசி பிளாக் ஆரம்ப விலை அதிகமாக இருந்தாலும் எடை குறைவால் ஸ்டீல் செலவும் பூச்சு செலவும் குறைவதால் மொத்தத்தில் இது லாபகரமானது. சிவில் பாசன் தீர்ப்பு என்ன? நீங்கள் பில்லர் மற்றும் பீம் வைத்து பல அடுக்குமாடி கட்டிடம் கட்டுகிறீர்கள் என்றால் சந்தேகமே வேண்டாம், ஏஏசி பிளாக் தான் உங்களுக்கான சிறந்த சாய்ஸ்.
இது உங்கள் கட்டிடத்தின் எடையை குறைக்கும், வீட்டை குளிர்ச்சியாக வைக்கும், நீண்ட காலத்தில் பணத்தை மிச்சப்படுத்தும். ஒருவேளை நீங்கள் சிறிய தரைத்தளம் மட்டும் கொண்ட லோடு பேரிங் கட்டிடம் அல்லது சுற்றுச்சுவர் கட்டுகிறீர்கள் என்றால் செங்கல் அல்லது கான்கிரீட் பிளாக் ஒரு நல்ல தேர்வாக இருக்கலாம். ஆனால் நவீன வாழ்க்கை முறைக்கு ஏஏசி பிளாக் தான் ஸ்மார்ட்டான சாய்ஸ்.